முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம். சின்ன பசங்களுக்கு I love you. ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஏய் உன்ன சொல்லலை. அப்புறமா இப்போ நம்ம மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்ஸஸ் பற்றி மிஸ்டர் பற்றி பேசணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு வந்து விழா நாயகன் வந்து ஸ்ரீகாந்த் சார் வேற லெவலு. எல்லாரும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் ஸ்டார்டிங் மட்டும் இப்படி சொல்லிடுறேன். சாங்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது. முதல்ல இதை பற்றி என்ன சொல்லணும்னா, உலகத்துல கேட்கலையா? உலகத்துல வந்து நாலஞ்சு அக்கா தங்கச்சிங்க இருக்கிறவங்க கூட பரவாயில்ல, குறைச்சிட்டீங்க. அவ்வளவு சத்தமாவா பேசுறேன்? ஸோ நாலஞ்சு அக்கா தங்கச்சி வச்சிருக்கவங்க கூட நல்லா இருப்பாங்க. இவ ஒருத்தி தான் என் தங்கச்சின்னு சாவடிக்கிறான். இவளுக்கு முன்னாடி ஒரு ஒரு நாளுக்கு முன்னாடி கூட பிறந்திருக்க கூடாதுன்னு இன்னைக்கு ஃபீல் பண்றேன். நல்லா கூப்பிடுவா, மரியாதையா இருப்பா. டென்ஷன் ஆனா ஷக்கீலா அப்படின்னு ஒரு கத்து கத்துவா. சரி, டென்ஷன் ஆயிட்டா. ஆக்சுவலி இந்த படம் வந்து நான் ஒரு நாலு நாள் பேசியிருப்பேன், டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம் நம்ம வீட்டுல தான். அஞ்சாவது நாள் காலையில அக்கா tonight is your flight அப்படின்னா. என்னடி சொல்ற, எங்க போறோம்? பேங்காக் சுத்தி பார்க்க கூப்பிட்டு போறேன். நோக்கா ஷூட்டிங் கார். சரி கத்தாது, மெதுவா சொல்லு. ஷூட்டிங் இதுக்கெல்லாம் முதல்ல பாஸ்போர்ட் வாங்குவாங்க, டிக்கெட்டு அதெல்லாம் என்னென்ன இருக்கே. அதெல்லாம் எதுவும் இல்லை, ஏதோ ஃப்ரீ விசாவா அப்போ ஆன் அரைவல் விசாவா அப்படி போட்டு நான் மட்டும்தான் தொக்கா மாட்டிக்கிறேன்னா எங்க செட்டே மாட்டிக்கிச்சு. அப்புறம் என்ன சொல்றது, நான் வந்து அதாவது பதினஞ்சு நாள் ஷூட் பண்ணோம். பதினஞ்சு நாளும் வந்து கொஞ்சம் கூட ரெஸ்ட் கொடுக்கலங்க. அதாவது காலையில மரியாதையா வந்து டாக்ஸி போட்டு எங்களை எல்லாரும் கூப்பிட்டு போவாங்க. நடக்க வச்ச ராத்திரிக்கு ரூம் கூப்பிட்டு வந்துருவாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மால் மாலா எடுப்பாங்க. சுத்தி ஏ அக்கா சேஞ்ச் இங்க எங்க இங்க எங்கம்மா ட்ரெஸ் சேஞ்ச் பண்றது, go to the rest room கத்துவா எல்லாரும். சரி, அங்க இருக்கிறவங்களுக்கு நமக்கு தெரியும், நம்மளுக்கு நம்ம பாஷை தெரியாதுன்னு. அப்பவும் தமிழங்கெல்லாம் வராங்கல்ல, கத்தாதம்மா மத்தவங்க முன்னாடி. அதுக்கப்புறம் அப்புறம் அடுத்த மால், அடுத்த மால், அடுத்து ரோட்ல டான்ஸ் ஆடணும், அடுத்த மால், அடுத்த அதோ நம்ம ஹோட்டலு. அப்போ என் தோழன் நண்பன் ஷக்கி, நீ நாளைக்கும் இதே தான், what ever it is. என்னன்னா அந்த காலத்துல நாங்க ஒர்க் பண்ணும்போது அப்படின்னு ஒரே கொடையில ரெண்டு பேர் நின்று இருக்கோம், மூணு பேர் நின்று இருக்கோம். அதெல்லாம் திருப்பி ரொம்ப வருஷத்துக்கு ஆல்மோஸ்ட் முப்பது வருஷத்துக்கு அப்புறமா நான் இந்த படத்துல மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர்ல அனுபவிச்சேன். அதாவது மரத்தடியில உட்காந்து சாப்பிடுவோம், ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். ரொம்ப ஒரு உண்மையா சொல்ல போனா எனக்கு ஃபேமிலி இல்லை. நான் நிறைய சேனல்ல அழுதுட்டு இருக்கேன், உங்களுக்கு தான் தெரியும்.
வனிதாவால எனக்கு வந்து பெரிய ஃபேமிலி கிடைச்சதுன்னு தான் சொல்லணும். இதுதான் உண்மை. பதினஞ்சு நாள் அங்க பண்ணோம். இன்னும் என்னங்க ஒரு ஒரு பொம்பளை எப்படி இந்த ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருபது பேர் டெக்னீஷியன், பதினஞ்சு ஆர்டிஸ்ட், அப்பா. ஆனா எங்க கூட வந்தவங்கலாம் நல்ல உள்ளங்கள், நல்லா கோஆப்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணாங்க. ஆனா ஒண்ணுங்க, சுத்தி பாக்குறதுக்கு ரெண்டே நாள் தான் டைம். டியூஷன் டைம் மாதிரி ரெண்டு நாள், just two days you have, இப்படி வந்துடணும். இன்னொன்னு, இவன் மட்டும் நம்மளை எப்படி கான்டாக்ட் பண்றான்னு தெரியல, எங்க ஒளிஞ்சாலும் நம்மளை பிடிச்சிடுவான். அதுனா அவளுக்கு அவ்வளவு போய் போய் பழக்கமான ஊர் போல இருக்கு, எங்க ஒளிஞ்சாலும் நம்ம கண்டுபிடிச்சி இழுத்துன்னு வந்துடுவான். நம்ம ரெண்டு நாள் டைம் கொடுத்தாங்க. அங்க அந்த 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 யானை பார்க்கு, அந்த புலி, ஒரிஜினல் புலியை போய் தொடுறது, அதெல்லாம் நான் பண்ணிட்டு வந்தேன். அப்புறம் இங்க வந்து பதினஞ்சு நாள் இங்கே லோக்கல்ல ஷூட் பண்ணோம். இதெல்லாம் ஷூட்டிங் பார்ட்டு. அதுக்கப்புறம் அவ பட்ட கஷ்டங்கள் எங்க எல்லாருக்கும் தெரியும். குறிப்பா நான் மதி சாருக்கு, பாலா தம்பிக்கு பயங்கரமான நன்றி கடன் பட்டிருக்கோம். இப்ப இது நான் நாம நாங்க ஏன் சொல்றோம்னா, நாங்கெல்லாம் ஒரு ஃபேமிலி, இதுதான் உண்மை. ஷூட்டிங்கை தாண்டி கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன எப்படி இருக்கீங்க எல்லாமே நாங்க கேட்டுக்கிறோம். இந்த மாதிரி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். படம் நல்லா இருக்கு. நான் ரொம்ப வித்தியாசமா நடிச்சிருக்கேன்னு சொல்லணுமா, இல்லை வாழ்ந்திருக்கேன் நான் அப்படி சொல்லிட்டு போட்டு அவங்க இஷ்டம் தானே அவங்க படம். சரிங்க, அதான் உண்மை. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாரும் தியேட்டர்ல வந்து படம் பாருங்க. சார் சொன்ன மாதிரி சார் எல்லா பேரும் சொல்லணும்னா மறந்துடுவாங்க, திட்டுவாங்க சார். அதனாலதான் மேடையில இருக்கிற பெரியவங்கன்னு சொல்லிட்டேன். அது மாதிரி பெண்ணுக்கு எங்க வந்து உரிமை நம்ம கொடுக்குறோம் சார், கொடுக்கவே வேணாம் சார். நானும் வனிதாலும் எடுத்துப்போம். அதெல்லாம் யாருக்கிட்ட இருந்து எதுவும் எதிர்பார்ப்பே கிடையாது சார், நாங்களும் எடுத்துப்போம். என்ன மணிமா? அப்புறம் ஒருத்தர் ரொம்ப ஃபீல் பண்ணாரு, ஒருத்தர் டை வச்சுன்னு வந்தவர். எனக்கு புரியல ஒரு சோகம் என்னன்னா, நான் ஏன் வந்து சக்திலாவை என்ன லவ் பண்ண மாதிரி மனுஷன்லாம் எந்த பார்ட்டி வந்து அந்த அந்த பேச்செல்லாம் வேணாம், எந்த பார்ட்டிக்கு வந்தாலும் நான் தான் கையை பிடிச்சிக்கின்னு பக்கத்துல உட்காந்து பிரியாணி சாப்பிடுவேன். அவருக்கு அது போடலை இதை போடலைன்னு நான் வருத்தப்பட்டிருக்கேன். மனசாட்சி எல்லாம் பேசிட்டார். அடுத்த படத்துல வனி கண்டிப்பா அவருக்கும் எனக்கும் காம்பினேஷனே இருக்கக்கூடாது. அக்கா அக்கா நீங்க அவரை போய் நம்புறீங்க, அவர் பாக்குறவங்க எல்லாரையும் அதான் சொல்றாரு. Anyways, thank you thank you to the whole team. நம்ம ஐயோ ஒருத்தவங்களை பத்தி சொல்லுவாங்க, கிரண் உண்மையிலேயே என்ன அழகா இருக்கிறாள்ல, வேற level, so beautiful, so cute. I fallen in love.
Actually, yes, I wish I was a man. Anyways, beautiful team. திருஷ்டி படாம கண்ணு படாம இந்த மாதிரி நிறைய படங்கள் நம்ம பண்ணிட்டே இருக்கணும். எல்லாரும் நல்லா பேசுறீங்க, என்னை பத்தி எல்லாம் பேசுறீங்க. நான் ஒர்க்கே பண்ணாத டேரக்டர் ப்ரொடியூசர்லாம் கூட பேசுறீங்க. ரொம்ப சந்தோஷம். Thank you very much. May God God bless you all.